ஹாய் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ ரோட்டுக்கடை காளான் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கோஸை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ரோட்டு சைடு காளான் கடையில் பார்த்தீங்கன்னா காளான்ங்கிறதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கோஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. காளான் விற்கிற ரேட்டுக்கு அதை எப்படி யூஸ் பண்ணுவாங்க? இந்த மாதிரி கா கோஸை வெட்டிக்குவோம். மைதாவை போட்டுக்கலாம். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். மைதா எவ்வளோ சேர்த்தோமோ அந்த அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டாச்சு. அப்புறமா சாதாரண சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்குவோம். சேர்த்தாச்சு. அப்புறமா காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் பூஸ்ட் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு, காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறமா கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்குவோம். கலர் பவுடர் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ரோட்டு கடையிலெல்லாம் பார்த்திங்கன்னா கலர் பவுடர் போட்டு அட்ராக்ஷனாக வச்சுருப்பாங்க. நம்ம கலர் பவுடர் பதிலாக காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஏன்னா ஆயிலில் வந்து இதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். சரியா? மைதா சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு தான் அதை போடணும். மைதா சேர்த்துருக்கனால ஆயில் லைட்டு சூட்டில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஆயிலை குடிக்கும். ப்ளஸ் வந்து கிறிஸ்பியாக வராது, நல்லா இருக்காது. அது வந்து ஆயில் நல்லா அந்த மாதிரி போட்ட உடனே பொரிஞ்சு வரணும். அந்த மாதிரி சூடு வச்சுக்கணும். அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு செமி கிரேவி செஞ்சு அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம் இதை வந்து. ஏன்னா ரோட்டு கடையில் நீங்கள் அதிகமாக வாங்கியிருப்பீங்க காளான். இந்த மாதிரி பொரித்து ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம கேட்கும்போது சைனீஸ் கடாயில் ஒரு செமி கிரேவியை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த செமி கிரேவியில் போட்டு மிக்ஸ் பண்ணி தருவாங்க. ஆனால் எந்த கடையிலையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் காளான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை தான். ஏன்னா இருபத்தஞ்சி ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா விற்பாங்க. அவ்வளோங்கில அந்த கே கா அந்த காளான் வந்து ஒரு பாக்கெட்டு ஐம்பத்தி அஞ்சு ரூபா, அறுபது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. அதை போட்டால் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் கோஸ் தான். நான் செஞ்ச சேம் ஸ்டைல் தான் அவங்களும் செய்கிறாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் கோஸ் தான். கொஞ்சம் கூட மஷ்ரூம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருந்தது. நான் அதை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கிறேன். பெரிய பெரிய பீஸாக போட்டோம்னா நம்ம அடுத்து இந்த செமி கிரேவி செஞ்சு உள்ளே போடும்போது ஊறாது. ஊறி போகிறதுக்காக நான் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக பிச்சு வச்சுக்கிருவோம்.
இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாப்பிடுவாங்க. இது கெமிக்கல் இல்லாத ஒரு டிஷ்ஷு தான் பார்த்துக்கோங்க. ஆனால் ரோட்டு கடையில் எப்படி செய்வாங்கன்றதை நம்ம சொல்லக்கூடாது. நம்ம இந்த மாதிரி செஞ்சுருக்கோம், இதை மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு கடை ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ஆனியனை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கும்போது டொமேட்டோ சாஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் ரெண்டு தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி போட்டிங்கன்னா நல்லது. நான் என் வீட்டில் இருந்தது, அதனால் நான் சேர்த்துருக்கேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து ரெண்டு தக்காளியை அரைச்சி போடுறது இதை விட ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் தக்காளி தக்காளி அரைச்சி போடுங்க. நான் வந்து இது இருந்ததுனால இதை சேர்த்துருக்கேன். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம் கொஞ்சோண்டு. கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா கரம் மசாலா போட்டாச்சு. சரிங்களா? அதில் என்ன மசாலா போட்டோமோ அதே சேம் மசாலா இதுலேயும் நம்ம சேர்க்குறோம். செமி கிரேவியாக செய்கிறோம் அதை வந்து. அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக. நான் எல்லா டிஷ்லேயுமே கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ரெட் கலர் யூஸ் பண்ணுறது இல்லை. அதை மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்குவோம். சால்ட்டு சேர்த்தாச்சு. சால்ட்டு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் சீனி, அதாவது சுகர் போட்டுக்குவோம், கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். சுகர் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கணும். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ஒரு கொஞ்சமாக வாட்ரு மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றினோன்னாலும் அது கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா திக்காயிரும். இப்போ நல்லா தண்ணியாக கரைச்சாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். அந்த மசாலாலாம் நல்லா ஃப்ரை ஆகிடுது. அதோடு இதை மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணியாச்சா? லைட்டாக ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். அப்புறம் நம்ம சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கிறோமா அந்த கேபேஜ் மிக்சிங்கை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். எனக்கு லைட்டாக ட்ரையாக இருந்தது, நான் அப்புறம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். சுடு தண்ணி தான் சேருங்க, பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, அது நல்லா இருக்காது, டேஸ்ட்டு வேறு மாதிரி காமிச்சு கொடுக்கும். கொஞ்சம் சுடு தண்ணியை சேர்த்தாச்சு. சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்குவோம். பார்த்திங்களா எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஸ்லோ ஸ்லோவில் வச்சு, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணியே விடுங்க. நல்லா ஊறிடும். நல்லா ஊறினதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தூள் மேலே போட்டுட்டு கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணிக்கிறோம். அப்புறம் நான் வந்து ரோட்டு கடை கடையில் சைடில் சாப்பிட்ற மாதிரியே ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன ஒரு கப்பு வாங்கியிருந்தேன். அந்த கப்பில் மாற்றுறதுக்காக அதில் தனியாக ஆனியன் போட்டு செஞ்சேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.